நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அருள்மிகு வீர ஆஞ்சநேயர் திருக்கோயில் பற்றி தான். இந்த கோவில் எங்கு உள்ளது, இதை கட்டியவர் யார், எத்தனை கோவில்கள் கட்டினாங்க, இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா அப்போ தான் aabathil thunai nirkum anuman பற்றியும் வீர ஆஞ்சநேயரோட சிறப்பு பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கிறதுனால நம்முடைய வினைகள் தீர்க்கப்படும் அப்படின்னு நம்பப்படுகிறது.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இந்த கோவில் திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் உள்ளது. இந்த அவிநாசி ஆஞ்சநேய விக்கிரகம் வியாசராஜரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. வியாசராஜர் என்பவர் ராகவேந்திரரின் முப்பிறவி அவதாரம் ஆவார். இந்த வியாசராஜர் உலகம் முழுவதும் 600 ஆஞ்சநேய விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்திருக்கிறார். இந்த 600 இடத்தில் இந்த அவிநாசி ஆஞ்சநேயரும் ஒன்று. இந்த கோயிலை கட்டிய வியாசராஜரை பற்றி நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். இந்த வியாசராஜருடைய இயற்பெயர் வியாச தீர்த்தர். வியாச தீர்த்தர் வியாசராஜரான சூழலையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணதேவராயர் அரியணை ஏறும்போது நேரம் சரியில்லை, கிரகநிலை சரியில்லை, அதனால் பதவி வகிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. வியாச தீர்த்தரிடம் இதை கூறினார் கிருஷ்ணதேவராயர். அதன் தீர்வாக வியாச தீர்த்தர் முதலில் அரியணை ஏற வேண்டியதாயிற்று. அதற்கும் சம்மதித்தார் கிருஷ்ணதேவராயர். அந்த குறிப்பிட்ட நாளில் அரியணையில் வியாச தீர்த்தரின் துணியை போட்டார். துணி எரிந்து போனது. பிறகு அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்தார். அதற்கு அடுத்த நாள் கிருஷ்ணதேவராயர் அரியணை ஏறினார். எனவே வியாச தீர்த்தர் என்ற பெயர் வியாசராஜர் என ஆனது. வியாசராஜர் பிரதிஷ்டை செய்த 600 கோவிலில் 200 தான் எஞ்சியிருக்கிறது. மற்றவை ஆங்கிலேய ஆட்சியிலும் முகலாய படையெடுப்பிலும் அழிந்தது. இந்த 200 கோவிலில் 100 கோவில் தான் உயிர்ப்போடு இருக்கு. அதில் இந்த அவிநாசி கோவிலும் ஒன்று. எனவே தான் வியாசராஜர் முக்கியத்துவம் பெறுகிறார். சாலை விபத்து நேராமல் இருக்க இங்கு வந்து இந்த ஆஞ்சநேயரை வழிபடுறாங்க. இங்கு ஆபத்தில் துணை நிற்கும் அவிநாசி அனுமன் என்ற பெயரோடு இருக்கிறார் அனுமன்.